பக்கம் ஒன்று. பக்கம் ஒன்று. பேய்கள் வந்த சோதனை. இந்த கதையைப் பற்றி ஏதேனும் கருத்து இருந்தால் எனது மொபைலில் ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு ஒன்பது ஏழு இரண்டு மூன்று ஒன்று என்று எண்ணிற்கு அழைக்கவும். அத்தியாயம் ஒன்று இருள் படர்ந்த கிராமம். படாலூர் வெஸ்ட் கிராமம் ஒரு புதிய மர்மமான பயத்தால் மூடப்பட்டிருந்தது. கடந்த ஒரு வாரமாக பகல் நேரத்திலேயே கிராமம் ஒருவித இருளில் மூழ்கியது. சூரிய ஒளி ஊடுருவாத அடர்த்தியான மேகங்கள் வானத்தை நிரப்பியிருந்தன. இரவுகள் இன்னும் கொடூரமானவையாக மாறின. வீடுகளுக்கு வெளியே எலும்புகளை குளிரவைக்கும் ஓலங்கள் கேட்டன. ஜன்னல் கண்ணாடிகள் தாமாகவே உடைந்தன. கண்ணுக்குத் தெரியாத ஏதோ ஒன்று இருண்ட கரடுமுரடான குரலில் கிராம மக்கள் பெயரைச் சொல்லி அழைப்பதாக அவர்கள் பயத்தில் உறுமினர். டீக்கடையில் சங்கர் தனது அலர்ந்த கண்களை தேய்த்தவாறு. இது கனவு இல்லை. நான் கண் விழித்திருந்தேன். என் ஜன்னலுக்கு வெளியே ஒரு இருண்ட உருவம் நின்றது. அது என் கண்களைப் பார்த்தபோது என் உயிர் உறைந்து போனது. என்று நடுங்கினார். திருப்பதியின் கைகள் வெடவெடத்தன. என் வீட்டில் உள்ள பொருட்கள் தாமாகவே விழுந்து உடைந்தன. இருளில் ஏதோ ஒன்று நகர்வதை உணர்ந்தேன். அது என்னை நெருங்கிக் கொண்டிருப்பது போல இருந்தது. சிவசங்கரன் தனது முகத்தில் தெரிந்த அப்பட்டமான பயத்துடன். இந்த கிராமத்தில் நாம் இதுவரை கண்டிராத ஒரு கொடூரமான சக்தி நுழைந்திருக்கிறது. இது சாதாரண பேய் அல்ல என்றார். அத்தியாயம் இரண்டு இரத்தத்தின் துர்நாற்றம். அடுத்த நாள் காலை கிராமத்தின் தெருக்களில் நடந்து சென்றபோது. சிவசங்கரன் திருப்பதி சங்கர் மூவரும் ஒரு பயங்கரமான காட்சியை கண்டனர். தெருக்களிலும் வீடுகளின் வாசல்களிலும் புதிய காய்ந்த இரத்த கறைகள் படிந்திருந்தன. அவை மனித இரத்தம் போல் இல்லை ஒருவித அடர் கருப்பு நிறத்தில் சகிக்க முடியாத துர்நாற்றத்துடன் இருந்தது. சில வீடுகளின் சுவர்களில் விசித்திரமான அர்த்தமற்ற குறியீடுகள் இரத்தத்தால் வரையப்பட்டிருந்தன. அந்த குறியீடுகள் அசைவது போல மாயை ஏற்பட்டது. கிராம மக்கள் வீடுகளுக்குள் பூட்டிக்கொண்டனர். ஒருவரின் குரல் கூட கேட்கவில்லை. ஒருவித உறைந்த பயம் கிராமத்தின் காற்றையே கனமாக்கியது. ஒவ்வொரு அடியும் ஒரு மரண ஓசை போல் ஒலித்தது. அத்தியாயம் மூன்று கிணற்றின் குரூரம். கிராமத்தின் மையக் கிணற்றை நெருங்கியபோது. அங்கே ஒரு பயங்கரமான காட்சி காத்திருந்தது. கிணற்றுக்குள் மூன்று சடலங்கள் மிதந்தன. அவை கடந்த சில நாட்களாக காணாமல் போன கிராமவாசிகள். அவர்களின் உடல்கள் சிதைந்து எலும்புகள் வெளியே தெரிந்து. தசைகள் கிழிந்து கண்கள் குழிவிழுந்து வாய் கோரமான சிரிப்புடன் விரிந்திருந்தன.
அவர்களின் கைகள் கிணற்றின் கரைகளை இறுக்கிப் பிடித்தவாறு. பக்கம் இரண்டு. இருந்தன ஆனால் அவர்களின் உடல் பயங்கரமாகச் சிதைந்திருந்தது. கிணற்றின் நீர் வழக்கமான தெளிவான நிறத்தை இழந்து. அடர் கருப்பு நிறத்தில் இரத்தமும் அழுகிய சதைப் பிண்டங்களும் கலந்திருந்தது. அதிலிருந்து அழுகிய சடலங்களின் துர்நாற்றத்தை விடக். பக்கம் இரண்டு. கொடூரமான ஒருவித சாக்பீஸ் மற்றும் இரும்பின் வாடை வீசியது. அத்தியாயம் நான்கு சிவனின் உளறல். ஊர் தலைவரான சிவன் கிணற்றின் அருகே இருந்தார். ஆனால் அவர் வழக்கம் போல் இல்லை. அவரது கண்கள் வெறித்திருந்தன முகத்தில் ஒருவித வெற்று பார்வை. அவர் மெதுவாக புலம்பும் குரலில் முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். அவரது கைகள் தரையில் உள்ள இரத்தக் கறைகளைத் தொட்டவாறு இருந்தன. அவர் அவற்றை நக்க முயன்றார். அவன் வந்துவிட்டான். அவனது பசி தொடங்கிவிட்டது. அனைவரும் பலியாவார்கள். சிவன் அர்த்தமற்ற வார்த்தைகளை உச்சரித்தார் அவரது தொனி ஒரு பிசாசின் கிசுகிசுப்பைப் போல் இருந்தது. சங்கர் பயத்துடன் அவரைத் தொட்டார். தலைவரே. என்ன நடக்கிறது. சிவன் பயங்கரமான ஒரு அலறலுடன் சங்கரின் கைகளைப் பற்றிக் கொண்டு. அவரது கண்களை ஆழமாக பார்த்தார். நீயும். நீயும் அவனது பசியில் அள்ளப்படுவாய். அவனது இருள். அது அனைத்தையும் விழுங்கும். அவரது குரல் கோரமாக பல குரல்களின் கலவையாக ஒலித்தது. அத்தியாயம் ஐந்து சிவனின் ரகசிய டைரி. சிவன் தனது வீட்டிற்கு மூவரையும் அழைத்துச் சென்றார். அங்கே அவரது படுக்கைக்கு அடியில் இருந்து ஒரு கிழிந்த. இரத்த கறைகள் படிந்த ஓலைச் சுருளை எடுத்தார். அந்தச் சுருளில் சிறிய எலும்பு துண்டுகள் ஒட்டியிருந்தன. சிவன் தனது குரலைத் தாழ்த்தி நடுங்கும் குரலில். தனது பற்களைக் கடித்துக்கொண்டு கூறினார். இது இந்தக் கிராமத்தின் நீண்டகாலச் சாபம். மூவரும் அச்சத்துடன் சிவனை பார்த்தனர். அவர் தனது டைரியின் பக்கங்களைத் திருப்ப. அதன் நடுவில் ஒரு பயங்கரமான படம் வரையப்பட்டிருந்தது. ஒரு எலும்புக்கூடு போன்ற உருவம் அதன் கைகளில் மனித தலைகள் இருந்தன. அத்தியாயம் ஆறு பிளாஷ்பேக் இருண்ட மாந்திரீகனின் தோற்றம். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் படாலூர் வெஸ்ட் கிராமம் அமைதியாகவும் செழிப்பாகவும் இருந்தது. ஆனால் ஒருநாள் ஒரு இருண்ட மாந்திரீகன் கிராமத்திற்குள் நுழைந்தான். அவனது நோக்கம் மனித ஆன்மாக்களைத் தின்று அழியாத சக்தியைப் பெறுவதே. அவனது மாந்திரீகம் கிராம மக்கள் மீது ஒரு கொடூரமான நோயைப் பரப்பியது. இந்த நோய் மக்களை படிப்படியாக சிதைத்து அவர்களின் ஆன்மாக்களை உறிஞ்சியது.
மாந்திரீகன் அவர்களை வெறும் சடலங்களாக மாற்றினான். கிராம மக்கள் பயத்தில் உறைந்தனர். அவர்கள் அவனிடம் இருந்து தப்ப வழியின்றி தவித்தனர். அத்தியாயம் ஏழு பிளாஷ்பேக் வீரம் செறிந்த போராட்டம். ஒரு சில தைரியமான கிராமவாசிகள் மாந்திரீகனை எதிர்த்துப் போராட முடிவு செய்தனர். அவர்கள் தங்கள் உயிரைப் பணயம் வைத்து அவனது இருண்ட மாந்திரீகத்தைப் பற்றி ஆராய்ந்தனர். அவர்கள் கண்டுபிடித்த ஒரு பண்டைய சடங்கு மூலம் மாந்திரீகனை அழிக்க. பக்கம் மூன்று. முடியாவிட்டாலும் அவனை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சிறைப்படுத்த முடியும் என்று தெரிந்தது. அவர்கள் ஒரு பெரிய சடங்கைத் தொடங்கினர். மாந்திரீகனை கிணற்றுக்குள் தள்ளி ஒரு மந்திர கவசத்தால் அவனை சிறைப்படுத்தினர். அது ஒரு பெரும் போராட்டமாக. பக்கம் மூன்று. இருந்தது. பல உயிர்கள் பலியாயின. ஆனால் அவர்கள் மாந்திரீகனை கிணற்றுக்குள் தள்ள முடிந்தது. அத்தியாயம் எட்டு பிளாஷ்பேக் சாபத்தின் தொடர்ச்சி. மாந்திரீகன் சிறைப்படுத்தப்பட்டான் ஆனால் முழுமையாக அழியவில்லை. அவன் கிணற்றுக்குள் இருந்தபடி தனது இருண்ட சக்தியால் கிராமத்தின் மீது ஒரு சாபத்தை விதைத்தான். அந்தச் சாபம் ஒவ்வொரு தலைமுறையிலும் சில கிராம மக்களின் ஆன்மாக்களை உறிஞ்சி. தனக்குப் பலிகொடுத்து ஒரு குறிப்பிட்ட இரத்த சந்திர கிரகணத்தின்போது மீண்டும் உயிர் பெற முயலும் என்று இருந்தது. இந்தச் சாபம் கிராம மக்களுக்கு ஒரு தொடர்ச்சியான பயங்கரத்தை அளித்தது. தலைமுறை தலைமுறையாக கிராமத்தின் பெரியவர்கள் இந்தச் சாபத்தைப் பற்றி அறிந்து. அதை எதிர்த்துப் போராட முயற்சித்தனர். அத்தியாயம் ஒன்பது பிளாஷ்பேக் பரம்பரையின் சுமை. சிவனின் முன்னோர்கள் இந்தச் சாபத்தைப் பற்றி அறிந்திருந்தனர். சிவனின் குடும்பம் பல நூற்றாண்டுகளாக இந்த மாந்திரீகனை கண்காணித்து. அவனை முழுவதுமாக அழிக்க ஒரு வழி தேடி வந்தது. அவர்கள் ஓலைச் சுருள்கள் மூலம் தங்கள் அறிவைப் பதிவு செய்து வைத்திருந்தனர். அதில் மாந்திரீகனின் பலம் பலவீனம் அவனை எதிர்கொள்ளும் வழிகள் அனைத்தும் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் இந்தச் சுருள்களில் உள்ள தகவல்கள் மிகவும் பயங்கரமானவை. அதை முழுவதும் படித்த எவரும் தங்கள் மனநிலை இழந்ததாக குறிப்புகள் இருந்தன. அத்தியாயம் பத்து பிளாஷ்பேக் சிவனின் சபதம். சிவன் தனது சிறு வயதிலேயே இந்தச் சாபத்தைப் பற்றி அறிந்து கொண்டார். தனது குடும்பத்தின் கடைசி வாரிசாக இந்த மாந்திரீகனை நிரந்தரமாக அழிப்பது தனது கடமை என்று சபதம் செய்தார். அவர் பல ஆண்டுகளாக இந்த ஓலைச் சுருள்களை ஆராய்ந்தார். மாந்திரீகனின் சக்தியை புரிந்துகொள்ள முயன்றார். அவர் இந்தச் சாபத்தை வெல்ல தனது உயிரையும் பணயம் வைக்க தயாராக இருந்தார். ஆனால் மாந்திரீகனின் சக்தி அவர் நினைத்ததை விடப் பெரியது என்பதை அவர் இன்னும் முழுமையாக உணரவில்லை.
அத்தியாயம் பதினொன்று ஆன்மாக்களை உறிஞ்சும் பசி தொடர்ச்சி. பிளாஷ்பேக் முடிந்து நிகழ் காலத்திற்கு வந்ததும். சிவன் தனது குரலைத் தாழ்த்தி. இந்த ஆவி தனது சக்தியால் கிராம மக்களின் ஆழ்மனதில் நுழைந்து. அவர்களின் பயத்தையும் இருண்ட எண்ணங்களையும் வெளிக்கொணர்கிறது. இரவில் அவர்கள் பயந்து ஓலமிடும்போது. அவர்களின் ஆன்மாக்களை உறிஞ்சி தனது பசியைப் போக்குகிறது. கிணற்றில் இறந்தவர்கள். அவர்கள் முழுவதுமாக உறிஞ்சப்பட்டு. வெறும் சதைப் பிண்டங்களாக மாற்றப்பட்டவர்கள். கிணற்றின் கருப்பு நீர் ஆவியின் பசிக்கு ஒரு வழி. அதுவே அதன் ஆன்மாக்கள் கிராமத்திற்குள் நுழைய உதவுகிறது. அது ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய ஆன்மாவை விழுங்குகிறது. பக்கம் நான்கு. அத்தியாயம் பன்னிரண்டு மறுபிறப்பின் கொடூரம். இந்த ஆவி ஒரு குறிப்பிட்ட கிரக நிலை. ஒரு இரத்த சந்திர கிரகணத்தின்போது முழு சக்தி பெற்று. இந்த உலகில் மறுபிறப்பு எடுக்க முயலும். அந்த இரத்த சந்திர கிரகணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சிவன். பக்கம் நான்கு. பயங்கரமான உறுமலுடன் கூறினார். அவரது கைகளில் நகங்கள் கூர்மையாக மாறின. கிராம மக்கள் இப்போது அதன் பிடியில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் சடலங்களாக மாறுவதற்கு முன் நாம் அதைத் தடுக்க வேண்டும். அது மறுபிறப்பு எடுத்தால். இந்த உலகமே ஒரு அழுகிய மயானப் பூமியாக மாறும். அதன் பசி ஒருபோதும் அடங்காது. இந்த கதை ஒரு பயங்கரமான திகில் சாகசமாக மாறியது. கிராமமே ஒரு கொடூரமான இரத்தப் பசியுள்ள ஆவியின் பிடியில் சிக்கியிருந்தது. அத்தியாயம் பதின்மூன்று அழிக்கும் சடங்கின் ரகசியம். ஆவியை நிரந்தரமாக அழிக்க ஒரு வழி இருந்தது. அது ஒரு அழிக்கும் சடங்கு. இரத்தச் சந்திர கிரகணத்தின்போது ஒரு சக்திவாய்ந்த அழிக்கும் சடங்கை உருவாக்கி. அதை கிணற்றுக்குள் செலுத்த வேண்டும். இந்தச் சடங்கு ஆவியை மீண்டும் இருண்ட உலகிற்குள் தள்ளும் நிரந்தரமாக அழிக்கும். ஆனால் இந்த அழிக்கும் சடங்கை உருவாக்க ஒரு அரிய மூலிகை தேவைப்பட்டது. அது இரத்த சந்திர கிரகணத்தின்போது மட்டுமே பூக்கும். அந்த மூலிகை கிராமத்திற்கு வெளியே உள்ள மரத்துப் போன காட்டுப் பகுதி என்ற இடத்தில் மட்டுமே கிடைக்கும். அந்தக் காடு உயிர்ச் சத்தமே இல்லாத இடமாக இருந்தது. அத்தியாயம் பதினான்கு மரத்துப் போன காட்டுப் பகுதியின் திகில். அடுத்த சில நாட்களில் இரத்தச் சந்திர கிரகணம் வரவிருந்தது. மூலிகைக்காக மூவரும் மரத்துப் போன காட்டுப் பகுதிக்குச் செல்லத் தயாராயினர். ஆவியின் சக்தி கிராமம் முழுவதும் பரவியதால். கிராம மக்கள் தூக்கமின்மையாலும் பயத்தாலும் வெறியர்கள் போல் நடந்துகொண்டனர்.
ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர் வீடுகளை எரித்தனர். கிராமம் மெதுவாக அழிவின் விளிம்பை நோக்கிச் சென்றது. மரத்துப் போன காட்டுப் பகுதிக்குள் நுழைந்ததும். ஒரு பயங்கரமான குளிர் அவர்களைச் சூழ்ந்தது. மரங்கள் காய்ந்து முறுக்கிய நிலையில் மனித உடல்களை தின்றிருந்தன. காட்டின் ஒவ்வொரு அடியிலும் இடிந்த அழுகிய சடலங்களின் துர்நாற்றம் வீசியது. காற்றில் பயங்கரமான கண்ணுக்குத் தெரியாத குரல்கள் அவர்களைப் பார்த்துச் சிரித்தன. அத்தியாயம் பதினைந்து பிசாசு பொம்மைகளின் தாக்குதல். காட்டிற்குள் அவர்கள் நடந்து செல்லும்போது. மரங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான உயிருள்ள பிசாசு பொம்மைகள் தொங்கின. அவை மனித உடல்களைப் போலவே இருந்தன ஆனால் அவற்றில் கண்கள் இல்லை வாய்கள் கோரமான சிரிப்புடன் விரிந்திருந்தன. அவை அசைய ஆரம்பித்தன அவற்றின் எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உரசி. ஒருவித பயங்கரமான சத்தம் கேட்டது. பிசாசுப் பொம்மைகள் அவர்களைச் சூழ்ந்து கொண்டு நீங்களும் எங்கள் வரிசையில் சேருவீர்கள். அவனது பசிக்கு நீங்கள் பலியாவீர்கள். என்று கிசுகிசுத்தன. சங்கர் தனது கையில் இருந்த கத்தியால் அவர்களை தாக்க. பக்கம் ஐந்து. முயன்றார் ஆனால் பொம்மைகள் வெறும் நிழல்களாக மாறாமல். அவரது கையைப் பிடித்துக்கொண்டன. அவற்றின் பிடி பனிக்கட்டியைப் போல் இருந்தது எலும்புகளை நொறுக்குவது போல உணர்ந்தார். அத்தியாயம் பதினாறு மனதின் கொடூர மாயைகள். பிசாசுப் பொம்மைகளைக். பக்கம் ஐந்து. கடந்த பிறகு ஆவியின் மாயைகள் அவர்களை தாக்கின. அவை வெறும் மனதின் மாயைகள் அல்ல. அவை நிஜத்தைப் போலவே தோன்றின. சிவசங்கரன் தனது உயிரற்ற பெற்றோரின் உருவத்தைக் கண்டார். அவர்கள் சிதைந்த நிலையில் அழுகிய சதைப் பிண்டத்துடன். அவரை நோக்கி கரம் நீட்டினர். திருப்பதி தனது காதலியின் சிதைந்த உடலைக் கண்டார். அவளது கண்கள் அவரை வெறித்துப் பார்த்து இரத்தத்தை கக்கின. சங்கர் தனது சகோதரியின் அழுகிய உடலைக் கண்டார். அவள் ஏன் என்னை காப்பாற்றவில்லை. இப்போது நீயும் என் சதையை தின்பாய். என்று கேட்டாள். இந்த மாயைகள் அவர்களை மனரீதியாகத் தாக்கி. அவர்களின் மனதைப் பித்துப் பிடிக்க வைத்தன. அவர்கள் ஒருவரையொருவர் சந்தேகிக்க ஆரம்பித்தனர். தாங்கள் ஒருவரையொருவர் கொல்ல வேண்டுமென்ற எண்ணம் உதித்தது. அத்தியாயம் பதினேழு உயிருள்ள நிழல்களின் விஷம். மாயைகளைக் கடந்த பிறகு ஆவியின் நிழல் வடிவத் தாக்குதல்கள் ஆரம்பித்தன. கிராமத்தில் இறந்தவர்களின் நிழல் உருவங்கள் இந்த முறை வெறும் நிழல்கள் அல்ல. அவை உயிருள்ள நிழல்கள். அவை மூவரையும் கட்டிப்பிடித்து அவர்களின் வாய்க்குள் ஊடுருவி. ஒருவித விஷத்தை அவர்களின் உடலுக்குள் செலுத்தின.
அவர்களின் நுரையீரல்கள் சுருங்கியது. உடலில் உள்ள இரத்தம் கெட்டிப்படுவது போல உணர்ந்தனர். அவர்களின் சதைகள் மெல்ல மெல்ல உருக ஆரம்பித்தன. நீங்களும் எங்களைப் போலவே ஆவீர்கள். எங்களின் வலி. அது உங்களுக்கும் சொந்தமாகும். உங்கள் சதையை நாங்கள் தின்போம். நிழல்கள் கொடூரமாகச் சிரித்தன. அவற்றின் சிரிப்பு மூவரின் உடலெங்கும் ஊடுருவியது. அத்தியாயம் பதினெட்டு சிவனின் கொடூர உதவி. கிராமத்தின் எல்லைக்கு வந்ததும் சிவன் அவர்களை காப்பாற்ற ஓடிவந்தார். ஆனால் ஆவியின் சக்தி அவரை பாதித்திருந்தது. அவர் தனது உடலின் சதையை கிழித்து. தனது சொந்த இரத்தத்தால் ஒரு புனிதமான வட்டத்தை வரைந்தார். அந்த இரத்தம் வானத்தில் ஒரு கொடூரமான சிவப்பு ஒளியாகப் பாய்ந்து. நிழல்களை தாக்கியது. நிழல்கள் ஒரு பெரும் அலறலுடன் எரிந்து சாம்பலாயின. வேகமாக வாருங்கள். இரத்த சந்திர கிரகணம் உச்சத்தை அடைகிறது. ஆவி முழு சக்தி பெறுகிறது. சிவன் தனது உடலிலிருந்து இரத்தம் சொட்ட. மூவரையும் அவசரப்படுத்தினார். அவரது முகத்தில் வலியும் பயங்கரமும் ஒருவித வெறியும் கலந்திருந்தது. அத்தியாயம் பத்தொன்பது மூலிகையின் கோரமான இருப்பிடம். இரத்த சந்திர கிரகணம் உச்சத்தை அடைந்தது. வானம் இரத்தச் சிவப்பாய் பிரகாசித்தது. காட்டின் ஆழத்தில் ஒரு பயங்கரமான. மனித எலும்புகளாலும் உலர்ந்த சதைகளாலும் சூழப்பட்ட குளத்தின் நடுவில். அந்த அரிய மூலிகை பூத்திருந்தது. மூலிகை ஒருவித அடர் சிவப்பு ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தது. அதிலிருந்து அழுகிய இறைச்சியின். பக்கம் ஆறு. துர்நாற்றமும் இரத்த வாடையும் கலந்து வீசியது. மூலிகையை பறிக்க குளத்தின் இருண்ட தண்ணீரில் மூழ்க வேண்டும். குளத்தின் நீர் இரத்தத்தால் கலந்திருந்தது. உள்ளே எலும்புகளின் கூடுகளும் மனித விரல்களும் பிடுங்கப்பட்ட கண்களும். பக்கம் ஆறு. மிதந்தன. சங்கர் தைரியமாக குளத்தில் குதித்தார். நீர் மிகவும் கொடூரமான குளிராக இருந்தது. அவரது உடலை மரத்துப்போகச் செய்தது. அத்தியாயம் இருபது இருண்ட நீரில் உயிர்ப்பசி. குளத்தின் அடியில் ஒருவித பயங்கரமான அழுத்தம் இருந்தது. அது அவரை மூழ்கடிக்க முயன்றது. குளத்தின் உள்ளே இருந்து பல மனித கைகளும். சிதைந்த முகங்களும் சங்கரின் கால்களைப் பிடித்துக்கொண்டன. அவை இறந்தவர்களின் ஆவிகளாக இருந்தன. அவை அவரை இழுத்து தங்களுக்கு பலிகொடுக்க முயன்றன. சங்கர் மூச்சு விட முடியாமல் திணறினார். அவரது உயிர் மெல்ல மெல்ல உறிஞ்சப்படுவது போல உணர்ந்தார். அவரது எலும்புகள் வலித்தன சதைகள் உருக ஆரம்பித்தன. கிட்டத்தட்ட மூழ்கிவிடும் நிலையில். அவர் தனது கையில் இருந்த புனிதப் பொருளால் அந்த கைகளை வெட்டி. மூலிகையை பறித்துக்கொண்டு மேலே வந்தார். அவரது உடல் முழுதும் குளிரில் நடுங்கியது. அவரது கைகள் எலும்புகளில் இருந்து சொட்டும் இரத்தத்தால் நனைந்திருந்தன.
அத்தியாயம் இருபத்தொன்று அழிக்கும் சடங்கின் இரத்தம். மூலிகையுடன் மூவரும் கிராமத்திற்கு திரும்பினர். கிணற்றின் அருகே வந்தபோது ஆவியின் உருவம் கிணற்றில் இருந்து முழுமையாக வெளிவர ஆரம்பித்தது. அது ஒரு எலும்புக்கூடு போன்ற உருவம் அதன் உடல் அழுகிய சதை மற்றும் இரத்தத்தால் ஆனது. அதன் கண்கள் இரண்டு சிவப்பு நிற ஜுவாலைகளுடன் எரிந்தன. அதன் வாய் ஒரு பயங்கரமான பசியுடன் திறந்திருந்தது. அதிலிருந்து ஒரு பயங்கரமான ஓசை கிளம்பியது. சிவன் அழிக்கும் சடங்கை தயாரிக்க ஆரம்பித்தார். மூலிகையுடன் அவர் தனது சொந்த இரத்தத்தை சேர்த்தார். இந்தச் சடங்குக்கு ஒரு கொடூரமான தியாகம் தேவை சிவன் உறுமினார் அவரது குரலில் ஒரு பிசாசின் கர்ஜனை ஒலித்தது. அத்தியாயம் இருபத்திரண்டு ஆன்மாக்களின் கடைசித் தியாகம். ஆவியை அழிக்க சிவசங்கரன் திருப்பதி சங்கர் ஆகிய மூவரும் தங்கள் ஆன்மாக்களை முழுவதுமாக தியாகம் செய்ய வேண்டும். இது அவர்களை கொல்லும். அவர்களின் உயிரை அந்த சடங்கிற்கு பலியிட வேண்டும். ஆவி அவர்களை நோக்கி தனது கோரமான கரம் நீட்ட. சிவன் சடங்கைத் தொடங்கினார். இதுதான் ஒரே வழி. நாம் பலியாக வேண்டும் சிவசங்கரன் நடுங்கும் குரலில் கூறினார். மூவரும் தங்கள் கைகளை ஒன்றிணைத்து தங்கள் ஆன்மாக்களை அந்தச் சடங்குக்குள் செலுத்தினர். வலி தாங்க முடியாததாக இருந்தது அவர்களின் உடல்கள் நடுங்கின. அவர்கள் உள்ளுக்குள் ஒரு வெற்றிடத்தை உணர்ந்தனர். அவர்களின் கண்களில் மரணப் பயம் தெரிந்தது அவர்களின் உயிர் மெல்ல மெல்ல உடலை விட்டுப் பிரிந்தது ஒரு அலறலுடன். அத்தியாயம் இருபத்து மூன்று ஆவியின் இரத்த பசி முடிவு. அழிக்கும் சடங்கை சிவன் கிணற்றுக்குள் செலுத்தினார். கிணற்றிலிருந்து ஒரு பயங்கரமான ஒளிக்கீற்று வெளிப்பட்டு ஆவியின் பக்கம் ஏழு உருவத்தை தாக்கியது. ஆவி பயங்கரமாக அலறினது அதன் உடல் சிதைந்து துண்டு துண்டாக உடைந்து. இரத்தமாக மாறி பின்னர் புகையாக மறைந்தது. ஒரு பெரும் வெடிப்புடன் அது கிணற்றுக்குள் மீண்டும் இழுக்கப்பட்டது. இந்த முறை அது. பக்கம் ஏழு முழுவதுமாக அழிந்தது. அதன் அலறல் கிராமம் முழுவதும் எதிரொலித்தது பின்னர் மயான அமைதி நிலவியது. ஆனால் சிவசங்கரன் திருப்பதி சங்கர் ஆகிய மூவரின் உடல்கள் தரையில் லைஃப்லெஸ் ஆக. கண்கள் வெறித்த நிலையில் கிடந்தன. அவர்களின் ஆன்மாக்கள் அழிக்கும் சடங்கின் ஒரு பகுதியாக மாறி. ஆவியை அழித்திருந்தன. அத்தியாயம் இருபத்து நான்கு சிவனின் இருண்ட தனிமை. ஆவி அழிந்தது. கிராமம் அமைதி அடைந்தது. ஆனால் அந்த அமைதி ஒருவித பெரும் இழப்பால் சூழப்பட்டிருந்தது. சிவசங்கரன் சங்கர் திருப்பதி மூவரும் இறந்துவிட்டனர். சிவன் தனித்து விடப்பட்டார். அவரது குடும்பத்தின் நீண்டகால போராட்டம் முடிவுக்கு வந்தாலும். அவர் தனது நண்பர்களை தனது கிராமத்தின் நம்பிக்கையை இழந்திருந்தார்.
அவர் கிணற்றின் அருகே அமர்ந்து தன் கைகளில் உள்ள இரத்தக் கறைகளை பார்த்தார். அவை அவரது நண்பர்களின் உயிரைக் குறிப்பவை. கிராம மக்கள் குணம் அடைந்தாலும். இந்த பயங்கரமான சம்பவத்தின் வடுக்கள் அவர்களின் மனதில் ஆழமாகப் பதிந்தன. அவர்கள் இனிமேல் பேய் கதைகளை நம்பவில்லை. ஆனால் ஒரு இருண்ட சக்தி எப்போதும் இருக்கக்கூடும் என்ற அச்சம் இருந்தது. இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வர அஞ்சினர். கிராமத்தின் சிரிப்பொலிகள் மறைந்தன. அத்தியாயம் இருபத்தைந்து பேயால் வந்த சோதனையின் மீளாத வடுக்கள். படாலூர் வெஸ்ட் கிராமம் மீண்டும் அமைதியுடனும் செழிப்பாயும் இருந்தது. ஆனால் அந்த அமைதி ஒருவித பெரும் இழப்பால் சூழப்பட்டிருந்தது. பேயால் வந்த சோதனை அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்தது. சில நேரங்களில் இருண்ட சக்திகளை அழிக்க ஒரு பெரும் தியாகம் தேவைப்படும். சிவசங்கரன், திருப்பதி, சங்கர் ஆகியோரின் வீரம் நிறைந்த தியாகம் கிராமத்தை காப்பாற்றியது. ஆனால் சிவன் இந்த சோதனையை தனியனாகவே தன் நண்பர்களின் இழப்புடனும். இரத்த கறையுடனும் எதிர்கொண்டார். இனி இந்த கிராமத்தில் பேய் கதைகள் இல்லை. ஆனால் அவர்களின் மனதில் ஆழமாகப் பதிந்த பயங்கரத்தின் வடுக்கள் ஒருபோதும் மாறப்போவதில்லை. அந்த கிராமம் ஒருபோதும் பழையபடி ஆகாது. இது வெறும் கதை அல்ல இது ஒரு மீளாத வலியை தாங்கிய ஒரு கிராமத்தின் சாபம். ஒரு தொடர் பயங்கரத்தின் எச்சரிக்கை.